மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயார் தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா அறிவிப்பு.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயார் என தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு நான் தயாராக உள்ளேன். இலங்கையின் மிக பலம் வாய்ந்த கட்சியான srilanka பொதுஜன பெரமுனவே கட்சியின் வேட்பாளர் தொடர்பில் தீர்மானிக்கும் எனவும் கட்சியின் தீர்மானத்திற்காக காத்திருக்கின்றேன் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு தேவையான பணிகளை முன்னதாகவே ஆரம்பித்துள்ளோம். ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக அதிகாரத்திற்காக போட்டியிடும் அனைத்து அரசியல்வாதிகளும் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வது குறித்து இதுவரை வெளிப்படுத்தவில்லை. நான் ஏற்கனவே எனது கொள்கைகளை தயாரிக்க ஆரம்பித்துள்ளேன். இலங்கையின் பொருளாதாரத்தை எவ்வாறு மேலும் அபிவிருத்தி செய்ய முடியும் என்பதை மக்களுக்கு விளக்குவதற்கு அறுபது நாட்களே தேவை எனவும் தம்மிக்க பெரேரா தெரிவித்துள்ளார். டிபி கல்வி திட்டத்தின் கீழ் தனது கொள்கைகள் மூலம் கல்வித்துறையின் வளர்ச்சியில் உள்ள பிரச்சினைகள் ஏற்கனவே தீர்க்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து பத்தாயிரம் பாடசாலைகளுக்கும் சமமான கல்வியை வழங்குவதற்காக டிபி கல்வித்தளம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டுள்ளதால் இலங்கையில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் ஸ்மார்ட் வகுப்பறைகள் மாத்திரமே வழங்கப்பட வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை மேலும் அபிவிருத்தி செய்வதற்கான தனது கொள்கைகளின் ஊடாக தமது விருப்பமான ஜனாதிபதி வேட்பாளரை இன்னும் தீர்மானிக்காத பொதுமக்களின் ஆதரவை பெற்றுக் கொள்வதற்காகவும் அவர் மேலும் தனது கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் கருத்து கணிப்பில் மாற்றம், ranil wickremesingheவுக்கான செல்வாக்கு அதிகரிக்குமா?
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த காலத்தில் பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாகி இருந்தன. இந்த கருத்து கணிப்புகளில் தேசிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் மாறி மாறி முதலிடம் பிடித்திருந்தன. அரசாங்கத்துக்கான ஆதரவு பத்து சதவீதம் வரையே இருந்தது. இதன் காரணமாக தமது செல்வாக்கை மக்கள் மத்தியில் அதிகரிப்பதற்காக பல்வேறு வியூகங்களை வகுத்து அரசாங்கம் செயல்பட்டு வருகிறது. இதோ ஒரு நற்செய்தி என்ற தொனிப்பொருளின் கீழ் அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதி ranil wickremesingheவுக்கும் ஆதரவான பிரச்சாரங்களும் கடந்த சில நாட்களாக இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் புதிய கருத்து கணிப்பொன்றை அரசாங்கம் இலங்கை தீவின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் முன்னெடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கும் முன் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் இறுதி கருத்து கணிப்பாகவும் இது உள்ளது. எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்துக்குள் இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிய வருகிறது. ரணில் விக்ரமசிங்கவுக்கான செல்வாக்கு அதிகரித்து இருக்கும் என்பதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. ஆனால் அரசாங்கத்துக்கு எதிரான மக்களின் மனநிலையில் இன்னமும் பாரிய மாற்றங்கள் எதுவும் ஏற்படவில்லை. இந்த கருத்து கணிப்பு முடிவுகளின் பிரகாரமே அரசாங்கம் தமது அடுத்த கட்ட செயல்பாடுகளை வகுக்க உள்ளது.
ஒற்றை ஆட்சிக்குள் tamil அரசியலை முடக்கும் செயற்பாடுகளை ஜனாதிபதி ரணில் சாடுகிறார். செல்வராஜா கஜேந்திரன்.
ஒற்றை ஆட்சிக்குள் tamil அரசியலை முடக்கும் செயற்பாடுகளை ஜனாதிபதி ranil wickremesinghe முன்னெடுத்து வருகிறார் என tamil தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி ரணில் சர்வதேச நிதி நிறுவனங்களிடமிருந்து நிதி உதவியை பெற்றுக்கொள்வதற்காக சலுகைகளுக்கு விலை போகக்கூடியவர்களை வைத்துக்கொண்டு பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறார். இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி குறித்து உண்மைக்கு புறம்பான பிரச்சாரங்களை இந்திய மற்றும் மேற்குலக தரப்புகளுக்கு தெரிவித்து வருகின்றார். ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை எந்த வகையிலும் நம்பிக்கை தரவில்லை. நாட்டை பொருளாதார வளர்ச்சியில் முன்னோக்கி கொண்டு செல்வதாக கதைகளை சொல்லி மக்களை ஏமாற்றி மீண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை எடுத்து வருகின்றார். இந்த நாட்டில் எழுபத்தைந்து வருடமாக காணப்படும் இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். மேலும் ஒற்றை ஆட்சிக்குள் tamil அரசியலை முடக்கும் செயற்பாடுகளை ranil wickremesinghe முன்னெடுத்து வருகிறார் என தெரிவித்தார்.
சம்பந்தனின் பூத உடல் இன்று திருமனையில் அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்படுகிறது.
பெருந்தலைவர் ரா சம்பந்தனின் இறுதிக்கிரியையில் கலந்து கொள்வதற்கு விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் இறுதி அஞ்சலி நிறைவின் பொழுது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சம்பந்தனின் பூதவுடல் நேற்று காலை மாட்டின் வீதியில் உள்ள கட்சி தலைமையகத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு தொடர்ந்து தந்தை செல்வா அரங்கத்திற்கு எடுத்து வரப்பட்டது. இந்த நிலையில் ராஜவரோதயம் சம்பந்தனது புகழுடல் இன்று காலை ஆறு மணி அளவில் விமானம் மூலம் திருகோணமலைக்கு எடுத்து செல்லப்பட்டு ஒன்பது முப்பது மணி முதல் இறுதி அஞ்சலிக்காக அன்னாரது இல்லத்தில் வைக்கப்பட்டது. இதனை அடுத்து ஞாயிற்றுக்கிழமை அன்னாரது இல்லத்தில் மதியம் இறுதிக்கிரியை இடம்பெற்று உடல் தகனம் செய்யப்படும். இதேவேளை பெருந்தலைவர் சம்பந்தன் அவர்களின் இறுதி அஞ்சலிக்காக விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் உரியவர்களிடம் தொடர்பு கொண்டு அஞ்சலியில் கலந்து கொள்பவர்கள் இது குறித்து மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம்.
சாவகச்சேரி அரச வைத்தியத்துறையின் ஊழல் செயற்பாடுகளை அம்பலப்படுத்திய வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு நடப்பது என்ன?
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்தியர் உயர் படிப்புக்காக வெளிநாட்டிற்கு சென்றுள்ள நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் அர்ஜுனா சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டுள்ளார். அர்ஜுனாவின் நியமனம் தொடர்பில் பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருந்த நிலையில் இதற்கு பதிலடி வழங்கும் விதமாக அவர் வெளியிட்டுள்ள காணொளி பதிவானது.
ஏன்னு சொன்னால் என்னால் ஒருத்தரம் பாதிக்கப்படக்கூடாது, என்னால் இவன் நான் ரோட்டில் அடிபட்டு செத்தாலும் பரவாயில்லை, என்னால் ஒரு பூனை அடிபடக்கூடாதுன்னு யோசிக்கிறாள் நான். என்னென்றால் யாழ்ப்பாண வைத்தியசாலை இதை இருக்கிற டாக்டர் மயூரன், அதோட இந்த முறை மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் எடுத்து அதாவது வந்து செகண்ட் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிருக்கிற டாக்டர் தர்ஷன், டாக்டர் மதிவாணன் சர்ஜன், அது மட்டும் இல்லை டாக்டர் மயூரன், அதாவது எம்ஓ மெடிக்கோ லீகல், நான் சொன்னப்பட்ட சில சில குற்றங்களில் வந்து மாட்டுப்பட்டால் எனக்கு அடித்தால், இவை எல்லாருமா சேர்ந்து அதோட டாக்டர் இந்திரகுமார், அவர் ஒரு எம்ஓ மெடிக்கல் லீகல், அவருடைய அண்ணாவை பற்றி தான் இன்றைக்கு நான் ஒரு ஸ்பேஸ் ஒன்று ஷேர் பண்ணிக்கேன். அந்த குழந்தை பிள்ளைகள் வந்து அதாவது மலையங்கள்ல இருந்து குழந்தை பிள்ளைகளை கொண்டு வந்து அவைய வந்து ஒரு ஆசிரமம் மாதிரி நடத்தி வந்து யாழ் நடத்தி அந்த ஆசிரமத்தை வந்து பூட்ட சொல்லி மாண்புமிகு வடக்கு கவர்னர் வந்து போட்டிருக்கிற news ஒன்று என்று ஷேர் பண்ணியிருக்கிறேன் நான். என்னடா நான் இது அவசரமாக போகிற வீடியோ வந்து இப்போ இவர் ஒரு கடிதம் ஒன்று, அதாவது வந்து வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒரு ஒன்று ரெண்டு மூணு பேர் டிஎம்ஓ என்ற பேரில் டாக்டர்ஸை ஒருத்தரும் பேச வேண்டாம். என்னென்றால் டாக்டர்ஸ் என்று சொல்லி வந்து தாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலில் இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இருக்குன்னா ஒரு மூன்று பேர், அதாவது டாக்டர் இந்திரகுமார் அவருடைய பிரச்சனைகள் வந்து நான் முன் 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 வச்சுட்டேன், அவரை வந்து ஆக்ஷன் எடுத்துட்டு அவர் உண்டு. மற்ற டாக்டர் கமலா ஜெகு என்று சொல்லி அவரோட பிரைவேட் சம்பந்தமான பிரச்சனைகள் வெளியால் வந்துட்டேன்றது ரெண்டாவது. அதை விட அவரோட ஹஸ்பண்ட் கூட வந்து ஏற்கனவே நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் தேடி படிங்க எல்லாத்தையும் உங்களால் இயலுமென்றால் ஏற்கனவே ஒரு குற்றம் சாட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்டால். அதை விட இவை மூன்று பேரும் எனக்கு இன்றைக்கு அடிச்சவே போலீஸ் ஸ்டேஷன் என்ற ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா காசோட பணப்பையை பறிச்சவ அதை திருப்பி தரையில் ஃபோனை பறிச்சு ஃபோனை உடைச்சு அதில் இருக்க மெமரி கார்டு எடுத்து உடைச்சு எனக்கு அடித்து போலீஸ் வந்து அதை அவைக்கு சார்பாக அதை வழக்க போட்டு எனக்கு இது சொல்ல தெரியலை. நான் இது அவசரமான வீடியோக்குரிய காரணம் வந்து இவ வந்து இப்போ அவசரமாக தாங்கள் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கைன்னு சொல்லி இன்றைக்கு ஒரு கடிதம் அடித்து அதை வந்து provincial director health service doctor Saman Pathirana sir எனக்கு ஷேர் பண்ணியிருக்கிறார்.
யாழில் இடம்பெறும் அரச வைத்தியத்துறையின் ஊழல் செயற்பாடுகளை அம்பலப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. முன்னதாக வைத்தியர் இந்த விவகாரம் தொடர்பில் காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்த நிலையில் இன்று நள்ளிரவு சுமார் இரண்டு மணியளவில் மற்றுமொரு காணொலியினை வெளியிட்டு மேலதிக தகவல்களை அவர் தெளிவுபடுத்தியுள்ளார்.
மூன்று வைத்தியர்களால் தான் தாக்குதலுக்குள்ளானதாகவும் தனது கைத்தொலைபேசி மற்றும் பணத்தினை அவர்கள் எடுத்து சென்றுள்ளதாகவும் காவல்துறையினரும் அதற்கு துணை போவதாக பதில் வைத்திய அட்ச அத்தியட்சகரான வைத்தியர் அர்ஜுனா குற்றம் சாட்டியுள்ளார்.
அவசரமாக தரையிறக்கப்பட்ட இலங்கை விமானம்.
இலங்கை விமானம் ஒன்று வியாழக்கிழமை அவசர மருத்துவ காரணத்திற்காக இந்தோனேசியாவின் ஜகார்த்தா நகரில் தரையிறக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரிலிருந்து colombo நோக்கி வந்த யுஎல் அறுநூற்றி ஐந்து என்ற விமானம் இந்தோனேசியாவிற்கு தெற்கே பயணித்த போது விமானக்குழுவினர் பொது அவசர நிலை அறிவித்தனர். விமானம் உள்ளூர் நேரப்படி எட்டு ஐம்பத்தி ஆறு மணிக்கு ஜகார்த்தாவில் உள்ள விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளது. எனினும் விமானம் தரையிறக்கப்பட்டமைக்கான காரணம் தொடர்பில் எந்த விதமான தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். விக்கிரவாண்டி தேர்தல் தொடர்பாக முதல்வர் பதிவு.
விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் வருகின்ற பத்தாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் பிரச்சாரம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்த தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா, பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் டாக்டர் அபிநயா உள்ளிட் உள்பட இருபத்தி ஒன்பது பேர் போட்டியிடுகின்றனர். அதிமுக தேமுதிக கூட்டணி இந்த தேர்தலில் போட்டியிடாததால் மும்முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் சாதனைகளால் தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லும் அறிவாலயத்தின் வேட்பாளராக விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிடும் அன்னியூர் சிவாவுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ ஒன்றையும் அவர் வெளியிட்டுள்ளார்.
ஹைத்ராஸ் கிராமத்தில் சிவ திருவிழாவில் நூற்றி இருபத்தி ஒரு பக்தர்கள் உயிரிழப்பு, ஆறு பேர் கைது.
வட இந்தியாவில் டெல்லிக்கு தென்கிழக்கே உள்ள ஹதராஸ் கிராமத்தில் சிவ திருவிழாவில் பங்கேற்ற பக்தர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி நூற்றி இருபத்தொரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் ஆறு பேரை இந்திய போலீசார் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் கடந்த இரண்டாம் தேதி இடம்பெற்றுள்ளதுடன் முதற்கட்டமாக இருபத்தேழு பேர் உயிரிழந்துள்ளனர். சம்பவம் நடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் மருத்துவமனை வளாகத்தில் நூற்றி இருபத்தொரு சடலங்கள் கிடைத்ததாகவும் மேலும் ஏராளமானோர் சுவாச கோளாறு மற்றும் பலத்த காயங்களுடன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் இந்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. ஹத்ராஸ் கிராமத்தில் தற்காலிக கூடாரத்தில் சிவபெருமானுக்கு சிறப்பு கலாச்சார விழா நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியானது. இந்த இடத்தில் அதிகபட்சமாக ஐயாயிரம் பக்தர்கள் நுழைய முடியும் என்றாலும் அந்த நேரத்தில் சுமார் பதினையாயிரம் பக்தர்கள் அதிக அளவில் பூஜையில் சேர்ந்துள்ளனர்.
வழிபாடு முடிந்து வெளியே வர முயன்ற நூற்றி இருபத்தொரு பக்தர்கள் உயிரிழந்துள்ளனர். எவ்வாறாயினும் தரமற்ற மற்றும் முறை சேரா முறையில் இவ்வாறான அபாயகரமான திருவிழாவை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டு குழுவின் ஆறு பேர் மேலதிக விசாரணைகளுக்காக கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானிய பொதுத் தேர்தலில் ஈழத்தமிழ் வரலாற்று பதிவு. ஈழத்தமிழரான பெண் வேட்பாளர் உமாகுமரன் வெற்றி.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரித்தானிய பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சி மாபெரும் வெற்றி பெற்றுள்ள நிலையில் பிரித்தானிய தேர்தலில் கவனம் ஈர்த்து வந்த இலங்கை தமிழரான பெண் வேட்பாளர் உமா குமரன் வெற்றி பெற்றுள்ளார். பிரித்தானியாவில் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட நாடாளுமன்ற தேர்தல் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது. அதன்படி பிரித்தானிய தேர்தலில் கவனம் ஈர்த்து வந்த பெண் வேட்பாளரான உமா குமரன் வெற்றி பெற்றுள்ளார். இலங்கை தீவின் தமிழர்கள் பூர்வீகமாக வாழும் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து போருக்கு பின்னர் பிரித்தானியாவுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்களான தம்பதியரின் மகள் உமா குமரன் தொழிற்கட்சி சார்பில் ஸ்டட்ஃபோர்ட் அண்ட் பவ் தொகுதியில் போட்டியிட்ட உமாகுமரன் அத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். இம்முறை முதல் முறையாக எட்டு தமிழர்கள் பிரித்தானிய பொது தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை பெற்றிருந்தனர். தொழிற்கட்சியின் சார்பாக கிருஷ்ணி ரிஷிகரன் மற்றும் உமாகுமரன் ஆகியோர் போட்டியிட்டிருந்த நிலையிலேயே உமாகுமரன் வெற்றி பெற்றுள்ளார். உமாகுமரன் மொத்தமாக பத்தொன்பதனாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றுள்ளதுடன் இவரை எதிர்த்து போட்டியிட்ட பசுமை கட்சியைச் சேர்ந்த ஜோ ஹட்சன் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினோரு வாக்குகளை மாத்திரமே பெற்றிருந்தார். அதே போன்று ஜாகீர் ஹுசைன் என்ற tamil பேசும் இஸ்லாமியர் லிபரல் கட்சி சார்பாக போட்டியிட்டிருந்தார். மேலும் கவின் கரன், மயூரன் செந்தில்நாதன், கமலா குகன், டிவீனா போல், நரணி ருத்ரா ராஜன் ஆகியோரும் தேர்தலில் வேட்பாளர்களாக போட்டியிட்டிருந்தனர். வரலாற்றில் முதல் முறையாக பிரித்தானியாவில் தமிழர்கள் பொது தேர்தலில் போட்டியிடுவதால் உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களின் கவனத்தை ஈர்த்தது. பிரித்தானிய தேர்தலில் ஈழத்தமிழர் ஒருவர் வெற்றி பெற்றால் அது இலங்கை தீவில் வாழும் tamil மக்களின் அரசியல் நகர்வுகளுக்கு வலுவாக அமையும் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் உமா குமரனின் வெற்றியானது ஈழத்தமிழர்களின் எதிர்கால அரசியல் நகர்வுகளில் தாக்கம் செலுத்தும் எனவும் அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
கன்சர்வேட்டிவ் கட்சி படு தோல்வி. கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் ரிஷி சுனக் பதவி விலகினார்.
தொழிற்கட்சி மாபெரும் வெற்றியடைந்துள்ள நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பிரதமர் ரிஷி சுனாக் பதவி விலகியுள்ளார்.
பதினான்கு ஆண்டுகால கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து பிரித்தானிய பொது தேர்தலில் தொழிற்கட்சியின் பெரும் வெற்றி வியக்கத்தக்கது. இந்நிலையில் பதவி விலகிய ரிஷி சுனாக் உங்கள் கோபத்தை நான் அறிவேன் என டவுனிங் வீதிக்கு வெளியே தனது இறுதி கருத்தை பதிவிட்டுள்ளார். இதுவே அவர் பிரதமர் பதவியில் இருக்கும் போது இறுதியாக ஆற்றிய உரையாகும். தொழிற்கட்சியின் இந்த வெற்றியானது பதினான்கு ஆண்டுகால கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. தமது தோல்வி குறித்து ரிஷி சுனாக் கன்சர்வேட்டிவ் கட்சி மற்றும் அதன் ஆதரவாளர்களிடம் மன்னிப்பு கோரியிருந்தார். மேலும் இழப்பை தான் பொறுப்பேற்கின்றேன் எனவும் கடந்த தேர்தல்களைப் போலவே இந்த இடைவெளியும் தலைகீழாக மாறும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த ஐந்தாம் தேதி தொழிற்கட்சி தலைவர் சர் கியர் ஸ்டாமர் மற்றும் பிரதமர் ரிஷி சுனாக்கிடையே இடம்பெற்ற நேருக்கு நேரான விவாதத்தின் போது தொழிற்கட்சியின் திட்டங்கள் உழைக்கும் குடும்பம் ஒன்றிற்கு இரண்டாயிரம் ஸ்டீலிங் பவுண்ட்கள் வரி உயர்வை குறிக்கும் என அறிவித்திருந்தார். பிரதமரின் இந்த அறிவிப்பு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பிரதமர் ரிஷி சுனாக்கின் கூற்று பொய்யானது எனவும் தகவல்கள் வெளியாகின. இதன் பின்னரே பிரதமர் ரிஷி சுனாக்கின் ஆதரவில் பெரும் சரிவு ஏற்பட்டது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.